ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயம் மோக்ஷசன்யாச யோகத்தில் ஐந்தாவது ஸ்லோகம். யஜ்ஞதானஸ்தபஹ கர்ம நத்யாஜ்யம் காரியமேவ தத் யஜ்ஞோதானம் தபశ్చைவ பாவனானி மனீஷிணாம். யஜ்ஞதான தப கர்ம நத்யாஜ்யம் காரியமேவ தத் யஜ்ஞோதானம் தபశ్చைவ பாவனானி மனீஷிணாம். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னா, போன ஸ்லோகத்தில் ஒரு வார்த்தை சொன்னார், பரதசத்தம அப்படின்னு சொல்லி அர்ஜுனனை கூப்பிட்டு, அதாவது என்ன இருக்குது ரெண்டு நூல், எது தியாகம் அப்படின்னு சொன்னால் தியாகத்தை பற்றி என்னுடைய கருத்து மூன்று விதமாக இருக்கிறது அப்படின்னு போன ஸ்லோகத்தில் சொன்னார். எதை பற்றி அப்படின்னு கேட்டால், சில பேர் சொல்வா தியாஜம் தான் முக்கியம், சிலதெல்லாம் தள்ளத்தக்கது, சிலதெல்லாம் விடத்தக்கது, அப்புறம் சிலதெல்லாம் கொள்ளத்தக்கது அப்படின்னு சொல்லி கொடுத்தா இல்லையா, எதை எடுத்துக்கணும் எதை விட்டுடணும்னு. ஆனால் பெருமாள் புத்திசாலிலாம் அத்தை சொல்வான், ஞானவான்கள்லாம் இதை சொல்வான்னு ஒரு வார்த்தை ஒரு ஸ்லோகத்தில் சொல்லிட்டு அடுத்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார், என்னுடைய கருத்துன்னு கேட்டியான மூன்று விதமாக இருக்குது. என்ன தெரியுமா, திரிவிதம் சமபி சம்பிரகீர்த்திதா அப்படின்னு சொன்னார் போன ஸ்லோகத்தில். அதனோட தொடர்பாக யஜ்ஞதான தப கர்ம, அதாவது யஜ்ஞம் தானம் தவ வடிவான கர்மங்கள் நத்தியாஜ்யம் விடத்தக்கதன்று, எப்பொழுதும் எல்லாராலையும் செய்ய வேண்டும், அதாவது தகுதியுள்ளவர்கள் அந்த காரியங்களை செய்ய வேண்டும். தத்து அது காரியமேவ செய்யத்தகுந்ததே, அது விடத்தகுந்தது அன்று. மேலும் யஜ்ஞம் தானம் தப ச ஏவ, யஜ்ஞமும் தா தானமும் தவமுமே மனிஷீனா மனிதர்களுக்கு, அதாவது விவேகிகளுக்கு பரிசுத்தம் அளிப்பவை. பாவனானி பாவனம் செய்வது, பாவனம் என்று சொன்னால் பரிசுத்தம் செய்வது. எப்படின்னு கேட்டால், ஒரு சில வேலைகளை நம்ம வந்து முதல்ல தொடர்ந்து செய்துட்டே இருக்கணும், அதாவது விடாமல். எப்படின்னா, ஒரு புதுசாக கற்றுக்கிச்சே ஒரு விஷயம் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும், அப்புறம் தொடர்ந்து செய்ய துவங்கிட்டால் அதுவே பழக்கமாயிடும்.
இதுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். முதல்ல அறிவுபூர்வமாக இல்லை, சயின்ஸு அறிவியல் பூர்ணமாக பூர்வமாக சொல்லணும்னு சொன்னால் அறிவியல் அடிப்படையில் சொல்லும்பொழுது ஒரு சில புது விஷயங்கள் மோட்டார் லேர்னிங் அப்படின்னு சொன்னால் வேகமாக நடக்கிறதுக்கு, இல்லைன்னா படி ஏறுறதுக்கு, மலை ஏறி பெருமாளை சேவிச்சுட்டு வரத்துக்கு, இல்லை போனால் போ இல்லை சாதாரணமாக லௌகீகமான வாழ்க்கைக்கு தேவையான சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால் முதல்ல to learn a new thing, அதாவது நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸாக இருந்தாலும் மனது மனம் தொடர்புடையது மென்டல் ஆக்டிவிட்டி, அதாவது நினைவில் வச்சுக்கணும், மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுவும் இனிஷியல் ஸ்டேஜில் அது ரொம்ப என்ன இருக்கும், ஆரம்பிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது எப்படி சைக்கிள் ஓட்ட சொல்கிறாளே அப்படின்னு சொன்னால் நேராக உட்காந்துக்கணும், ஹேண்டில் பாரை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே அது என்ன பண்ணும், கீழே சாஞ்சிடும். யார் சைக்கிள் ஓட்ட கற்றுண்டாலும் நூறு பேர் கற்றுண்டா அதில் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு பேருக்கு கண்டிப்பாக என்ன பண்ணும், முட்டி சராச்சுக்கும், முட்டியில் அடிபடும், கை முட்டியில் அப்படியே தேய்ச்சினுடும். அதுபோல் அடியெல்லாம் பட்டுண்ட பிறகு ஒரு மாதம் மறுபடியும் வண்டியை ஓட்டாமல் இருந்து அப்புறமா மறுபடியும் கற்றுக்கும் போது அது ஓரளவுக்கு வர துவங்கும். இதெல்லாம் இனிஷியல் ஸ்டேஜில் கற்றுக்க ஆரம்பிக்கும் போது கற்றுண்டுட்டோன்னு வைங்களேன், நன்னா ரெண்டு மூணு தடவை அடிபட்டுண்டாச்சு, எல்லாரும் கோச்சுண்டா இருந்தாலும் நம்மளுக்கு வண்டி ஓட்ட வந்துடுது அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன செய்ய வேண்டாம், ஹேண்டில் பாரை பிடிக்க வேண்டாம், நேராக பார்த்துட்டு இருக்க வேண்டாம், என்ன வேணால் செய்யலாம். கால் கால் மாத்திரம் பெடலை மிதிச்சுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் நேராக யோசிச்சுக்கிண்டு எந்தெந்த வழி திரும்பணுமோ அங்கங்கே சைக்கிளை திருப்பிக்கிண்டு போகலாம். சில சமயத்தில் ரொம்ப சாமர்த்தியம் இருந்தால் வாயில் பாட்டெல்லாம் பாடிட்டு போகலாம். இல்லை போனால் என்ன ஸ்லோகம் சொல்ல முடிஞ்சால் சொல்லிட்டு போகலாம். இல்லை ஒன்றும் இப்போ தான் என்ன பண்ணலாம், வேறு யாரையோடையான பேசணும்னா தெ தெருவில் யாரான பக்கத்தில் வந்துருந்தால் அவளோட பேசிக்கிட்டே போகலாம். இந்த மூணு வேலையும் சைக்கிள் ஓட்டுற மோட்டார் லேர்னிங், அதாவது கால் மட்டும் பெடலை மெரிக்கிறது, மனம் வாக்கு அதெல்லாம் என்ன பண்ணுறது, வேறு என்னத்தையும் சொல்லிட்டு போகிறது. இது எப்படி வந்தது? பழக்கம். தொடர்ந்து அதை பழக்கிண்டே இருந்தால், அதுபோல் ஓட்டிகிட்டே இருந்தால் மோட்டார் லேர்னிங் வரும்பொழுது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அது என்னது, காலால் பெடலை மிதிக்கிறது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அது தொடர்ந்து செய்யும் பொழுது என்ன கூடிய சீக்கிரத்தில் நல்லபடியாக வேகமாக வண்டி ஓட்டுறதுக்கு வந்துடும். அப்படியே வண்டி கால் மட்டும் வண்டி மிதிச்சுக்கிட்டு இருக்கும், வாய் எதனா பேசும் சொல்லும், வேறு இன்னும் எதெல்லாம் கூட செய்யும். இதை வந்து ஸ்கூட்டர் ஓட்டச்சா கூட இப்போ நம்ம எல்லோரும் செய்கிறோம், இந்த மொபைல் தூக்கி காதுக்கும் கழுத்துக்கும் நடுவில் பிடிச்சிக்கிண்டு அப்படியே பேசுகிற வாள்லாம் இருக்கா. இதெல்லாம் மோட்டார் லேர்னிங்கை பற்றி சொல்கிற விஷயம். அதே மாதிரி இப்போது நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் சந்த கிளாஸுக்கு போகிறோம். உக்காண்டு சொல்லும் பொழுது வாத்தியார் வார்த்தையை பிரித்து விட்டு அதை சொல்லி, தமிழ் தான், தாய்மொழி தமிழ் தான், வேற ஒன்றும் பெரிய புது மொழியெல்லாம் இல்லை, தாய்மொழி தமிழை தெரிஞ்சதை சொல்லும் பொழுது அதை வாத்தியார் பிரித்து சொல்லிட்டு அப்புறம் பத்து தடவை அதை என்ன பண்ணணும், அதை சில நாளைக்கு சந்தை இருக்காது, சந்தை சொல்லித்தர மாட்டா. ஒரு அதாவது என்ன சொல்லணும், சுக்லபக்ஷத்தில் இருக்கும்போது சந்தை இருக்கும், கிருஷ்ணபக்ஷத்தில் இருக்கும்போது சந்தை இருக்காது. சொல்லி கொடுத்ததெல்லாம் திருப்பி சொல்லணும், அதாவது சொல்லி சொல்லி மனப்பாடம் பண்ணணும். அப்படின்னா அப்போ சொல்லும்பொழுது நிறைய ப பழ பழரும், வார்த்தை வந்து இடமாறும், தப்பு தப்பாக சொல்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதெல்லாம் பரவாயில்ல, பார்த்து வாசி, என்ன இருக்குன்னு மறுபடியும் காதில் வாங்கு அப்படின்னு வாத்தியார் பக்கத்தில் உட்காந்துருப்பார். ஆனால் அன்றைக்கி சந்தை மட்டும் புதுசாக ஒன்றும் சொல்லி கொடுக்க மாட்டார். பழசு உள்ள அதுவும் பிரதமன்னு சொன்னால் அன்றைக்கி கிடையாது அப்படின்லாம் சொல்லுவாள். அதெல்லாம் சந்தை போகிறவாளுக்கு தானே அப்படின்னு சந்தைக்கு போயிட்டு இதெல்லாம் சொல்லணும். தினம் ரெண்டு ரெண்டு பாசுரம் சொல்லி தருவா, ஒரு ஒரு வருஷத்தில் இவ்வளோ பாசுரம் கிடைக்கும் அப்படின்லாம் நம்ம கற்றுக்க முடியும். அப்படின்னா அந்த திருப்பி மாற்றி திருப்பி சொல்கிறோமே, உரு திரு சொல்கிறோம் இல்லையா, அதை திருப்பி திருப்பி அதை மாதிரி சொல்லும்பொழுது அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ ஆனால் என்ன ஆச்சு, தொடர்ந்து அதை மேலே மேலே பழகிட்டு வந்தால் அதுபோல் சொல்கிற உரு போட்டு சொல்கிற அந்த பாசுரங்கள்லாம் நல்லபடியாக மனசில் தெரிஞ்சிடும். அது என்ன, அது தொடர்ந்து அந்த வேலையை செய்யும் பொழுது அது என்ன பண்ணும், மேலும் மேலும் நம்மளை சிறப்புப்படுத்தி தரும். அதுபோல் இது என்ன தவம், உடலை வருத்தி செய்யக்கூடியது தவம். மனம் எண்ண ஓட்டங்கள் அதெல்லாம் சேர்த்து செய்யறது வந்து என்ன தியானம். அது எக் அதே மாதிரி யஜ்ஞம் தானம் தவம் அப்படின்னு சொல்கிறாக்க அந்த யஜ்ஞமும் என்ன செய்யணும், அதுக்கு வேண்டிய சாமகிரியத்தெல்லாம் சேர்த்துட்டு தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். தொடர்ந்து செஞ்சால் அதில் எக்ஸ்பர்டைஸ் வரும். இது வந்து ஹவுஸ் ஹோல்டு கோர்ஸ்க்குன்னு சொல்லலாம், ஃபிசிக்கல் ட்ரைனிங்க்குன்னு சொல்லலாம். நிறைய இடத்துல இந்த க கருத்தை நம்ம என்ன பண்ணலாம், நம்ம தினப்படி வாழ்க்கையில் இது வந்து இது மாதிரி நடக்கிறத நம்ம கண்கூடாக பார்த்துன்னு இருக்கோம். ஒருவேளை இதுக்கு தகுந்த மாதிரி நம்மளால் லிங்க் பண்ண முடியலையோன்மோ அது வேறு இருக்கும். Because அந்த பெர்ஸ்பெக்டிவில் நம்ம யோசிக்காதனால. ஆனால் தொடர்ந்து சில காரியங்களை கஷ்டமானதாக இருந்தாலும் தொடர்ந்து செய்துட்டே வந்தால் அந்த மாதிரி செய்யும்பொழுது அதுவே நல்ல பழக்கத்தில் நம்மை செலுத்தும். அது என்ன பண்ணும், அதனால் யஜ்ஞதான தபம் அப்படின்றத வந்து தானம் கொடுக்கணும் அப்படின்னா வரியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை. ஏதாவது நம்மக்கிட்ட இருக்குது, வாண்டாததை நாலு வேஷ்டி இருக்குது, அது அஞ்சாவது வேஷ்டியாக இது பரவாயில்ல, இது உபாயமாக இருக்குது, இதை கொடுத்துடலாம், இதில் சிங்கிள் பெட் தான் போட்டிருக்கு, ஜெரிகையே காணோம் அப்படிலாம் இல்லை, எது நன்னா இருக்குதோ அதை கொடுத்துடணும் அப்படின்னு மனசில் வாங்கிண்டா அந்த மாதிரி இருக்க கொடுத்து பழகினா தான் கொடுக்க வேண்டி வரும். கொடுக்கவே இல்லை, பீரோவே திறக்கலைன்னு வைங்க, கொடுத்ததுக்கே மனசு வராது. அதனால் கொடுக்க கொடுக்கறதுக்கும் பழகிக்கணும். யஜ்ஞதானம் தவம், தவம் என்று சொன்னால் உடலை வருத்தி செய்யக்கூடியது. ஒரு நாளில் கஷ்டமான காரியம், தவத்துக்காக தான் இந்த வார்த்தையை சொன்னது. ஒரு நாளில் செய்ய வேண்டிய காரியங்களை தொடர்ந்து விடாத செய்யணும். அது ட்ரபுள்சமாக இருந்தால் கூட ட்ரபுள் can be என்ன பண்ணலாம், அதை you suppress it, அது மேலே மேலே தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் பழக்கத்துக்கு வரும். அந்த பழக்கத்துக்கு வரும்போது அது சிறப்பான பலனை தரும். அதனால் என்ன செய்யக்கூடாது, அது மேலும் மேலும் என்ன செய்யணும், நம்மளை பாவனப்படுத்தும், சுத்தப்படுத்தும். ஜபம் ஒரு அரை மணி உட்காந்து ஜபம் பண்ணுறதுக்கு சாமர்த்தியமே இருக்க மாட்டேங்கிறது, உட்கார முடியல அப்படின்னு சொன்னால் உட்காந்து பழகிட்ட பிறகு அஞ்சு அஞ்சு நிமிஷமாக உட்காந்து பழகினா முதல்ல பத்து அஞ்சு நிமிஷம், ஒரு ஒரு வாரம் கழிச்சு பத்து நிமிஷம் அப்படின்னு சொல்லி பழகினா மேலும் மேலும் அது என்ன பண்ணும், நம்மளை பரிசுத்தப்படுத்தும், பாவனப்படுத்தும் அப்படின்னு சொல்லி பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்லி கொடுக்குறார். அடுத்த ஸ்லோகத்தில் இதை தொடர்ந்து தான் சொல்ல போகிறார். அவர் தான் சொல்லிட்டார்ல, திருவிதம் சம்பிரகீர்த்திதா அப்படின்னு போன ஸ்லோகத்தில் சொன்னார். அதனோட தொடர்ச்சியாக தான் அஞ்சு ஆறு ஸ்லோகத்துலலாம் சொல்ல போகிறார். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்லித்தர போகிறார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.